ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே காலை வணக்கம். எல்லாருக்கும் ஆயுத பூஜை ரொம்பவே நல்லா போயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். எப்படியும் ஆயுத பூஜை முடிஞ்சுதான் இந்த வீடியோ மறுநாள் தான் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ லேட்டாக சொல்கிறதுனால எதுவும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட எங்கள் வீட்டில் நான் எப்படி ஆயுத பூஜை கொண்டாடணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி tailoring வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம மிஷின் எல்லாமே வந்து தொடச்சி மட்டும் வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் தான் சும்மா ப்ளைன் கிளாத் வச்சு துடைப்போம்ல, அந்த மாதிரி தொடச்சி மட்டும் வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் தண்ணி வச்சு துடைக்கணும். எல்லாம் இடம் மாற்றி போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா சின்ன ரூம் தானே, இதில் இடம் இருக்காது. அதனால இதை தொடச்சிட்டு அதே இடத்துல போட்டுட்டு திரும்ப இதை தொடச்சிட்டு அதே இடத்துல போட்டு அந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். கீழே வந்து மாப் போடணும். நல்லா டெய்லி சுத்தம் பண்ணிட்டு தான் இருக்கும். இருந்தாலுமே இதில் எவ்வளோ குப்பையை பாருங்கள். இந்த ஒரு இது ஃபுல்லாகிற அளவுக்கு இதில் வந்து அவ்வளோ குப்பை. ஸோ எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த சைடுமே நான் வந்து இப்போது அழகாக க்ளீன் பண்ணிட்டேன். முன்னாடி போன தடவை க்ளீன் பண்ணப்போ கூட இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணலையா, சரி இதை அப்படியே விட்டோம் அப்படின்னா இது ரொம்ப டைம் ஆகிடும் அப்படிங்கிறதுனால இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி இங்கே லேஸு பைப்பிங் எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணுறது எல்லாமே இங்கே எடுத்து வச்சுட்டேன். மற்றபடி எல்லாமே இங்கே இருக்குது. ஓவர்லாக் மிஷின் தான். இதில் கட் பண்ணுறதுனால இதில் கட்டிங் இருக்கு, அந்த இதுலேயே வந்து கட் ஆகுதுல்ல, அதனால என்ன ஆகுதுன்னா சுற்றி அவ்வளோ டஸ்ட்டு. எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் அது இடுக்கு முடுக்கா இருக்கா எல்லாமே, எந்த இடம்லாம் இடுக்கு முடுக்கா இருக்கா, நம்ம வந்து கையை விட்டு க்ளீன் பண்ணவும் முடியலை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கப்புறம் தொடச்சிட்டு பட்டையை போட்டு வேலையை பார்க்க வேண்டியது தான். இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி வந்து 4 மணி ஆகுது. சரி இப்போவே வந்து நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு சீக்கிரமாக முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுனால கொண்டக்கடலை வந்து நேற்றே ஊற வச்சு வச்சுருந்தேன். பெருசு தான் வாங்கியிருந்தோம். சரி அதை கழுவிட்டு நம்ம இதை ஃபஸ்ட்டு குக்கரில் வைக்கணும். இதுக்கப்புறம் இருக்கிறது தான் பெரிய வேலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் காட்டுறேன் பாருங்களேன். இப்போது இருக்கிற ரூம் எப்படி இருக்குது பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி நல்லா க்ளீனாக இருக்குது. இந்த டேபிள் கீழெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக நல்லா இருக்குது. எல்லாருக்கும் உங்களுக்குலாம் தீபாவளி ஆர்டர்லாம் வருதா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். நிறைய பேருக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கும் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே தீபாவளிக்காக மட்டுமே இப்போதைக்கு வந்திருக்கிறது. சரி அதை வந்து பக்கத்துலேயே எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எடுத்து வச்சுருக்கேன். மிஷினுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அப்பாவை பொட்டு வைக்க சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் கத்திரிக்கோல் இருந்துச்சு. கத்திரிக்கோலுக்கு வந்து அம்மா வந்து பொட்டு வச்சிட்ருக்காங்க. இதுதான் மெயினு. இப்போ வாங்கணும் பார்த்தீங்களா 2 கத்திரிக்கோல் புதுசாக, அந்த 2 கத்திரிக்கோலுமே தான் இப்போ வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்று பழசு வீணாக போயிடுச்சு. ஸோ அதனால் அதை எடுக்கலை. இது ரெண்டுத்துக்கு மட்டும் இப்போ பொட்டு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு பொட்டு வைக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்கள் விடாமல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாம். அடுத்ததாக அம்மாவும் பாப்பாவும் பார்த்தீங்கன்னா பூஜைக்கு தேவையானது எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க. எங்கள் வீட்டில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா 3 விளக்கு வந்து ஏற்றுவோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பாட்டியோடது, மற்ற ரெண்டும் அம்மாவோடது. எதுக்கு வேஸ்ட்டாக ஓரமாக வைக்கிறத விட நம்ம 3த்தையும் ஏற்றலாம் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா ஏற்றுவாங்க. அடுத்து நம்ம ப்ராப்பர்ட்டிலாம் இங்கே சைடில் கொஞ்சோண்டு இருக்குது.
இது வந்து நம்மளோட கத்திரிக்கோல், அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்க டைரி அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை சர்க்கரையெல்லாம் அம்மா எடுத்து வச்சுருக்காங்க. ஆயுத பூஜைக்கே வந்து நிறைய பேர் விலாக் வீடியோலாம் போடுறாங்கல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்னமோ பூ பழம் என்னென்னமோ வச்சு படைக்கிறாங்க. ஆனால் எங்கள் ஊர் சைடில் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலையும் பொட்டுக்கடலை சர்க்கரையும் மட்டும்தான். அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி அப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கொழுக்கட்டை இலை கொழுக்கட்டை சுட்டு அப்படியே இட்லி பானையோடு வச்சு படைச்சிருவோம். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் பண்ணுறீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறமா எல்லாத்துக்கும் நம்ம வந்து சாம்பிராணி போட்டுட்டு சூடம் காட்டிட்டோம் அப்படின்னா ஆயுத பூஜை இன்றைக்கி முடிஞ்சிடும். ஸோ என்னோடய மிஷின்ஸ் எல்லாத்துக்குமே எங்கள் அப்பா வந்து சாம்பிராணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் வந்து புதுசாக என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிலுக்காக கம்ப்யூட்டரும் அயன் பாக்ஸ் வீணாக போயிடுச்சுங்கிறதுனால இன்னொரு வாங்கியிருக்கேன், அவ்வளோதான். இதோட ஆயுத பூஜை முடிஞ்சிட்டு இப்போ இந்த சாரீ வந்து நான் இதை வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை முடிஞ்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். யாரோடதும் கிடையாது, எங்கள் அம்மாவோட சாரீ தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை முடிஞ்சு உடனே நீங்கள் வந்து யார் வந்து நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க. மறக்காமல் கண்டிப்பாக காசை வாங்கிருங்க. அப்போ தான் வந்து தொழில் ரீதியாக போகும்போது நம்ம கண்டிப்பாக காசு வந்து வாங்கிடணும். நானுமே சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், எம்மா பணத்தை எடுத்து வச்சுக்க, நான் வந்து இப்போ தைக்க போகிறேன், உன்னோட தான் தைக்க போகிறேன், எனக்கு பணம் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதுதான் இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இதே மாதிரி நீங்கள் யாருக்கு ஸ்டிச் பண்ணுவீங்க இல்லை யாருக்கு ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் பாப்பாவுமே எங்கள் அம்மாவுக்கு தான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கா. இப்போ பாதி கிட்டத்தட்ட வந்து எங்கள் பாப்பாவோட ப்ளவுஸில் வந்து பாதி ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதோடு இருக்குது. இதுவும் எங்கள் அம்மாவோட தான், இதுவும் எங்கள் அம்மாவோட தான். எங்கள் அம்மாவோட தான் நான் பாப்பாவுக்கும் கட் பண்ணி கொடுத்துருக்கேன் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரீலாம் வருது பார்த்தீங்களா. இப்போ மோஸ்ட்லி இப்போது அந்த ஸ்பேஸ் சில்க் சாரீ அதிலலாம் வந்து இப்போ சைடில் பார்டரில் அந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சு வர்றது தான் இப்போதைக்கு இந்த வருஷத்துக்கு ட்ரெண்டாக இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் என்ன மாதிரி பண்ணிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பீட் இதுதான், அதுலேருந்து கட் பண்ணிட்டேன் நான். இதில் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படி, அதாவது ஒரு ஸ்லீவுக்கும் இன்னொரு ஸ்லீவுக்கும் இடையில கேப் இருக்கணும்ல, அப்போ தானே நம்ம அழகாக வந்து ஸ்டிச் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே தெரியா அப்படியே ஃபுல்லாகவே இந்த மாதிரி வச்சுருவாங்க. ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோலேயே வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபோல்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் எடுத்தோடனே ப்ளவுஸ் என்ன பண்ணுவீங்க, இப்படி ஃபுல்லாக இப்போ பிளைன் கிளாத்தாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த சைடில் நீங்கள் மடிக்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க, இப்படி எடுத்துட்டு அதை அப்படியே நாலாக இப்படி மடிப்பீங்க. ஓகே, இந்த மாதிரி நாலாக மடிச்சுட்டு நீங்கள் வந்து அதுக்கு மேலே லைனிங் கிளாத்தை போட்டு அப்படியே கட் பண்ணி எடுப்போம். ஆனால் இதில் வந்து நம்ம எப்படி பண்ணணும்னா, நீங்கள் இங்கே ஸ்டோன் ஒர்க் எங்கே ஆரம்பிச்சிருக்கோ அங்கே பிடிச்சிக்கோங்க, ஸ்டோன் ஒர்க் எங்கே முடியுதோ அங்கேயும் பிடிச்சிக்கோங்க. இங்கே சைடில் எக்ஸ்ட்ரா உள்ளது வந்து இந்த இடத்துல சைடில் எக்ஸ்ட்ரா உள்ளது வந்து அப்படியே இருக்கட்டும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதை என்ன பண்ணணும்னா, ஸ்லீவுக்கு எப்படி மடிப்போம், நாலாக மடிப்போம் இல்லையா, அந்த நாலாக மடிக்கிறது வந்து இருக்கிற இப்போ ஸ்டோன் ஒர்க் எவ்வளோ தூரத்துக்கு இருக்கோ அதை மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கணும், இப்படி நாலாக மடிச்சுக்கணும். பேலன்ஸ் இருக்கிற கிளாத் வந்து அப்படியே இருக்கட்டும்.
ஸோ இந்த மாதிரி எவ்வளோ தூரத்துக்கு ஸ்டோன் இருக்கோ அதை மட்டும் நம்ம வந்து இப்படி மடிச்சுக்கணும். மடிச்சுக்கிட்டு கிளாத்தில் இந்த மாதிரி இங்கே ரெண்டு பக்கம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஷார்ட்டாக முடிஞ்சிடற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒட்டு வச்சு தைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம லைனிங் கிளாத் நம்மளுக்கு கரெக்டான அளவு எங்கே வருதோ அதை போட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம எப்போதும் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்படி கட் பண்ணிட்டு இங்கே சென்டராக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் இங்கே இருக்கிற ஃபோல்டிங்கை வந்து நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறணும். இங்கே இருக்கிற ஸ்டோன் மட்டும் கொஞ்சோண்டு ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சுக்கு ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்து அட்டாச் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த ஸ்லீவ் வந்து ரெடி ஆகிடும். ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடும்.
இப்போ இந்த ப்ளவுஸை வந்து நான் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். ஃபினிஷிங் வந்து ரொம்பவே நல்லா வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த பூனம் சாரீ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுலலாம் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வெளுத்தும் போகாது வீணாவும் போகாது, அப்படியே உடம்போட ஒட்டி சூப்பராக இருக்கும். அதனால் பூனம் புடவைலாம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போடுங்க லைனிங் வச்சு. இப்போது நம்ம ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணோம் பார்த்தீங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ஒரு பக்கத்துக்கு, அது வந்து கரெக்டாக நம்மளோட அடிக்கையில் போயிடும், கைக்கு பேக் சைடில் போயிடும். நம்மளுக்கு அந்த இடத்துல ஒட்டு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வியர் பண்ண பிறகு தெரியாது. ஸோ இது வந்து ஒரு நல்ல மெத்தடாக இருக்கும். அப்படி இல்லை இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆனிச்சு அப்படின்னா, நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், அதில் ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, அந்த ஸ்டோன் ஒர்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு லேஸ் அட்டாச் பண்ணுற மாதிரி லாஸ்ட்டாக ஸ்லீவ்லாம் ஜாயின் பண்ணும்போது நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுவும் நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உங்களுக்கு ரெண்டு மெத்தடில் எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கும்னு தோணுதோ அந்த மெத்தட் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி டெய்லரிங் வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.